இன்றைய காலத்தில் சினிமா என்பது வாழ்க்கையின் பிரதிபலிப்பாக மட்டுமல்ல, வாழ்க்கையே சினிமாவாக மாறிவிட்டது என இயக்குனர் s a chandrasekhar உணர்ச்சி பூர்வமாக தெரிவித்துள்ளார். பூவையார் ஹீரோவாக நடித்த ராம் அப்துல்லா ஆண்டனி திரைப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு நேற்று சென்னையில் விமர்சனமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக s a chandrasekhar தனது உரையில் சினிமாவின் சமூக பொறுப்பு, கதைகளின் ஆழம் மற்றும் இன்றைய திரையுலகத்தின் மாற்றங்களை பற்றிய ஆழமான பார்வையை பகிர்ந்துள்ளார். இங்கே மேடையில் இருப்பவர்கள் எல்லாம் என் பிள்ளைகள் போல என உருக்கமாக துவங்கிய அவர் இயக்குனர் அகத்தியனை பற்றி மனதளவில் பேசியுள்ளார். நாங்கள் எவ்வளவோ படங்களை இயக்கியிருக்கலாம், ஆனால் அகத்தியன் இயக்கிய காதல் கோட்டை போல ஒரு உணர்வு பூர்வமான காதல் கதையை யாரும் சொல்லவில்லை. பிரசாத் லேபிள் அவரை சந்தித்து விஜய்க்கு ஒரு கதை சொல்லுங்கள் என கேட்டேன், ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார். அதன் பின்னர் சினிமாவின் தற்போதைய நிலை குறித்து அவர் விமர்சனமாக கூறியிருக்கிறார். இப்போது சூப்பர் ஸ்டார்களை வைத்து படம் எடுத்தால் போட்ட பணத்தை எளிதில் மீட்டெடுக்கலாம் என நினைக்கிறார்கள். ஆனால் நல்ல கதைக்கு பணம் கொடுக்க தயாராக இருப்பவர்கள் குறைவாகவே இருக்கின்றனர். இந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனரை நம்பி இரண்டு புள்ளி ஐந்து கோடி முதலீடு செய்துள்ளார். அந்த நம்பிக்கை வெற்றியடையட்டும் என அவர் பாராட்டியிருக்கிறார். இயக்குனர் சந்திரசேகர் தனது உரையில் சினிமாவின் சமூக தாக்கம் குறித்து ஆழமாக பேசியிருக்கிறார். இப்போதெல்லாம் சினிமா வேறு, வாழ்க்கை வேறு என யாரும் பார்ப்பதில்லை. சினிமாதான் வாழ்க்கை என நினைக்கிறார்கள். திரையில் நடப்பதை நிஜ வாழ்க்கையிலும் செய்யலாம் என மாணவர்களெல்லாம் கத்தி எடுத்து பள்ளிக்கு செல்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான நிலை. நாம் அதற்கு ஆதரவு அளிக்கும்படி இருக்கக்கூடாது என அவர் கவலையை தெரிவித்துள்ளார். அவர் தனது உரையை ஒரு முக்கியமான செய்தியுடன் முடித்திருக்கிறார். சினிமா என்பது இறைவன் கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம். அதை சமூக நலனுக்காக நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும். வருங்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சினிமா ஒரு பொறுப்புள்ள கருவியாக செயல்பட வேண்டும் என்றார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் இந்த உரை சினிமாவின் சமூக பொறுப்பை மீண்டும் நினைவூட்டும் வகையில் இருந்தது. திரையுலகத்தின் தாக்கம் நிஜ வாழ்க்கையில் எவ்வளவு ஆழமாக பகிர்ந்திருக்கிறது என்பதை உணர்த்தும் இந்த உரை சினிமா என்பது வெறும் பொழுதுபோக்காக இல்லாமல் ஒரு சமூக மாற்றத்தின் கருவி என்பதை வலியுறுத்துகிறது. இன்றைய சூழலில் திரைமேடையில் நடக்கும் காட்சிகள், உணர்வுகள் மற்றும் கதாபாத்திரங்கள் மக்கள் மனதில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த தாக்கம் நல்லதற்காக பயன்படுத்த வேண்டும். சினிமா என்பது ஒரு கலை மட்டுமல்ல, அது சமூகத்தின் மனசாட்சியாக செயல்பட வேண்டும். s a chandrasekhar கூறிய இந்த வார்த்தைகள் திரையுலகத்திற்கும் ரசிகர்களுக்கும் மற்றும் படைப்பாளிகளுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். மேலும் இதுபோன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.